இறந்தவர்களை குழியிலிருந்து எடுப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? இறந்தவங்க குழியிலிருந்து எடுப்பது போல கனவு வந்துச்சுன்னா முடிந்து போன விஷயங்களை மீண்டும் எடுத்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இழுபறியாக இருந்த தனவரவுகள் கிடைப்பதற்கான சூழல் உண்டாகுங்க. இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறீங்க அப்படின்னா அந்த வழக்கு தீர்ப்பு இன்னும் முடிவாகாமல் இழுபறியாகவே போய்கொண்டு இருக்கிறது அப்படின்னா அந்த இழுபறிகள் வந்து மாறி உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் தீர்ப்புகள் அப்படிங்கிறது வரும். அந்த தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதை உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கான காரணம்.